வீட்டு குழந்தை வந்து ஒரு வினாடியில ஆண்டி ஆக்கிடுது. ஆண்டி. அப்ப அவர் என்ன ஆண்டனாவா? நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, இது போலித்தனம் இல்லையா? அத்தை, மாமி, சித்தி, பெரியம்மா, இந்த நாலும் ஒரே உறவாய்யா? சித்தியும் அத்தையும் ஒன்னா. நீங்க ஆண்டின்னு கூப்பிடுறீங்களா, அது சித்தையா அத்தையா? ஆண்டி. அவரை கொலையே பண்ணிடுறது அங்கிள். அது மாமாவா சித்தப்பாவா பெரியப்பாவா? அங்கிள். இதுதான் போலித்தனம். தயவு செய்து உறவு சொற்களை தமிழ்ல சொல்லுங்க. இன்னைக்கு தமிழர்கள் வீட்டுல சோறு கிடையாதுங்க, ரைஸ். ஏன்னா சாப்பிடுறது ஷேக்ஸ்பியருக்கு பேரே, பரிமாறுறது பெர்னாட்ஷாக்க பேத்தி. ஆமாம்மா, கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வைங்க, கலர் ரைஸ் வைங்க. எதுக்குடா உயிரை விடுற, தயிர் சாதம்னு சொல்லிட்டு போயே. ரெண்டு நாளைக்கு மேல நான் தமிழோட ஒரு உணவு விடுதியில சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எதிர்த்தாப்புல ஒரு அம்மா, அதுமா ஏதோ நம்ம சகோதரி தான், அந்த பரிமாறுகிற கூப்பிட்டு சொல்றது, இட்லிக்கு ஒயிட் சட்னி வை. உம் நம்ம மாரியம்மாள் வாயில தேங்காய் சட்னி வரமாட்டேங்குது. ஏன்னா இப்படி பேசினா நம்ம படித்தவர்கள் என்று நினைக்கிறோமே, இதுதான் அடிமைத்தனம். நாம் விவேகானந்தருடைய வாரிசுகளாக இருந்தால் தயவு செய்து இந்த பண்பாட்டை நேசியுங்கள், நம்முடைய தாய்மொழியை நேசியுங்கள். அதுதான் நாம் வீரமானவர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டே தவிர இன்னொருவருக்கு அடிமையாவதல்ல. ஆனா இப்போ தாத்தான்னு சொல்லிட்டா தாத்தா துடிச்சு போயிடுறாங்க. கிராண்ட் பா வேண்டாங்க, இனிமேலாவது தமிழ்ல பேசுவோம். ஏன் சொல்ல வந்தேன்னு சொன்னா, துணிச்சல் என்பது சாதாரணமானது அல்ல. துணிவு என்பது தேசபக்திக்கு தேவை துணிவு. இந்த நாடு கண்ட மாபெரும் வீரர்கள் யார் தெரியுமா? பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ். இந்த மூன்று பேரையும் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இதுல மூன்று பேருக்கும் தூக்கு தண்டனை. மார்ச் இருபத்தி நான்காம் தேதி தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பிறகு இந்த மூன்று பேரும் தனியா அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. கண்டம் செல்ல தூக்கு கைதிகளை தனியா தான் வச்சிருப்பாங்க. சூரியனை அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இந்திய நாட்டின் வீரர்களை கண்டு நடுங்கி இருக்கிறது. இருபத்தி நான்காம் தேதிக்கு பதில் இருபத்தி மூன்றாம் தேதியே தூக்கு என்று மாற்றியது. இந்த வழக்கறிஞர்கள் இருக்கலாம். தூக்கு தேதி நிர்ணயித்த பிறகு மாற்றுவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஆனால் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் அந்த வீரர்களுக்கு முன்னால் கோழைத்தனமாக நடுங்கி இருக்கிறது. இந்த தூக்குன்னு சொன்ன உடனே ராஜகுருவும் பகத்சிங்கும் சிரிச்சு விளையாடிட்டு இருக்காங்க, மாமனார் வீட்டுக்கு போனது மாதிரி.
சுகதேவ் மட்டும் டல்லா இருக்கிறான். மற்ற ரெண்டு பேரும் கிண்டல் பண்றாங்க, ஏண்டா பயப்படுறியா, விளையாடாதீங்கடா, நான் ஏதாவது சொல்லிடுவேன். இருபத்தி மூன்றாம் தேதி காலை அந்த ஜெயில் சூப்பரிண்டென்டென்ட் வந்து சொல்லுகிறார், மாலை ஐந்து மணிக்கு முதல் தூக்கு சுகதேவுக்கு, ஆறு மணிக்கு ராஜகுருவுக்கு, ஏழு மணிக்கு பகத்சிங்கிற்கு. முதல் தூக்கு சுகதேவுக்கு. இந்த தெரிஞ்ச உடனே சுகதேவ் ஆடுகிறான், பாடுகிறான், நண்பர்களை கட்டி தழுவுகிறான். ஏண்டா இப்போ சந்தோஷப்படுறேன்னா என்ன சொன்னான் தெரியுமா? நண்பர்களே, எனக்கு ஒரே ஒரு ஆசைதான்டா, நான் உயிரோடு இருக்கிற வரை என் நண்பர்கள் தூக்கு மேடை ஏறக்கூடாது. இப்போது முதலாவது தூக்குக்கு போவது நான் நண்பர்களே, நான் மேலே சென்று உங்களை வரவேற்பதற்காக காத்து நிற்பேன் என்று சொல்லி தூக்கு மரத்தை கூட வாழ்வினுடைய இனிய மரமாக கருதிய துணிச்சல் நிறைந்த வீரர்கள் நிறைந்த திருநாடு இந்த பாரத திருநாடு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதந்தர் மனையை நீங்கி இது இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்திரு ரெண்டு மாறி பழிமிகுந்து இழிவுற்றாலும் விதந்தரு கோடி இன்னல் விளைந்து என்னை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிறேனே என்று பாடிய மகாகவி பாரதியின் மண் இந்த மண். அப்போ துணிவு வேணுமா வேண்டாமா? தம்பி அதைத்தான் சொன்னார், துணிவில்லை என்றால் நாம் இல்லை. வாழ்க்கையை நடத்துறதுக்கு துணிவு வேணும். ஒண்ணும் வேண்டாங்க, கல்யாணம் பண்றதுக்கு துணிச்சல் வேணுமா இல்லையா? நான் ஏதோ சும்மா நான் ஜோக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்கம்மா. தம்பி சரிதானா? திருமணம் செய்வதற்கே வாழ்க்கையில துணிச்சல் வேண்டாமா? ஒரு குழந்தை முதல்ல நடைபயில்கிறது. தவழ்ந்த குழந்தை ஒரு அடி எடுத்து வைக்கிறது பார்த்தீர்களா? முதல் அடி எடுத்து வைப்பதற்கே துணிச்சல் வேணும். நீங்க சைக்கிள் ஓட்டுறீங்கல்ல, சைக்கிள் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் வேணுமா வேண்டாமா? வேணும். எனக்கு ஒரு நல்ல நண்பர் இருந்தார், அவர் தான் ஸ்கூட்டர் ஓட்ட கட்டி தந்தார். நல்ல வேளை மெயின் ரோட்ல இல்ல தம்பி, அவருடைய ஸ்கூட்டர் என்னை நம்பி ஓட்ட தந்தார். கொஞ்ச தூரம் போன உடனே நான் அதுவரை சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்தவன், எதிர்த்தாப்புல ஒரு வண்டி வருகிற போது பிரேக் அப்படி பிரேக் அப்படின்னா, நான் பிரேக்கை தாயா பிடிக்கிறேன், நீங்க மாட்டேங்கிறதுன்னு. அவர் சொன்னார், அறிவு கெட்டவனே, அது கிளச்சு, பிரேக்கு காலுக்கு கீழே இருக்குன்னார். சைக்கிள் ஓட்டுனவனுக்கு தெரியுமா? தெரியாது இல்லையா? அதனால் ஒன்று நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு ஸ்கூட்டர் ஓட்டணுமா துணிவு வேணும், ஒரு கார் ஓட்ட படிக்கிறீர்களா துணிவு வேணும், வாழ்க்கையில் வெற்றி எனும் பாதையில் அடி எடுத்து வைக்கிறீர்களா துணிச்சல் வேணும்.
நிறைய பேருக்கு திறமை இருந்த கூட சுயதொழில் தொடங்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா, நான் வெறும் பக்தியை மட்டும் சொல்லல, வாழ்க்கையும் சேர்த்து சொல்கிறேன். ஒருவேளை தோற்றுவிட்டால், இந்த தோற்றுவிட்டால் என்ற பயமே இருக்கக்கூடாதுங்க. இன்று தோற்றால் நாளை வெற்றி பெறுவோம். இன்னைக்கு ஒரு கவிஞன் சொன்னான், பத்து முறை கீழே விழுந்தவனை பூமித்தாய் முத்தமிட்டு சொன்னால் நீதானே ஒன்பது முறை எழுந்தவன் என்று. இல்லையா? பத்து தடவை விழுந்துட்டான்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒன்பது தடவை எழுந்து நின்றிருக்கிறான் அல்லவா? அவன் பத்தாவது முறை விழாமல் நிற்பான். அந்த துணிவுதான் வாழ்க்கையில் வெற்றியை தரும். அதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்த கேள்வி என்ன? இறையருள் பெறுவதற்கு துணிவு வேணும், துணிவு வேணும். நான் எம்பெருமான் முருகனை வணங்குகிறேன், அவன் எனக்கு எல்லாம் தருவான் என்கிற நம்பிக்கையும் துணிவும் கட்டாயம் வேணும். அது இருந்தால்தான் காவடியை தோளில் ஏற்ற முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். அவனை நம்பித்தான். ஆனால் துணிவு எவ்வளவு இருந்தாலும் அவன் முன்னால் போகிற போது நான் என்பது ஒன்றும் இல்லை, எல்லாம் நீயே, எல்லாம் நீயே, உன் திருவடிகளை நான் சரணடைகிறேன். இந்த சரணம்னு சொல்ல கேட்டது தம்பி நீங்க தானே, அதுதானே சொல்றோம். அம்மே சரணம், தாய் தேவி சரணம் என்று சொல்லுகிற போதே என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, எல்லாம் நீயே. ஆட்டுவிட்டால் யார் ஒருவர் ஆடாதாரே, இல்லையா? நாம பேசுகிறோம்னு சொன்னா அவ பேச வைக்கிறா, பேசுகிறோம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு துணிவு தேவை, தேவை, தேவை. ஆனால் இறையருளை பெறுவதற்கு பணிவு மிக மிக தேவை. நன்றி, வணக்கம். ஒரு நிமிடம். இந்த நிகழ்ச்சிக்கு உபயதாரராக இருக்கக்கூடிய நாகர்கோவில் திரு எஸ் கே மார்க்கெட்டிங் உரிமையாளர்களுக்கும், திரு திருநயினார் குறிச்சியை சார்ந்த எஸ் நாகராஜ.